வணக்கம் அன்பு நண்பர்களே. தீபக் ராஜா கொலை வழக்குல 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 4 பேர் சரண்டர் ஆயிருந்தாலும் கூட கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய 4 பேரும் மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க கூலிப்படை மட்டும்தான். அவங்களை எய்தவங்க யாரு அப்படிங்கக்கூடிய சந்தேகம் போலீசாருக்கு இன்னமுமே முழுதா விலகாம இருக்கு. இது கோணம் ஒன்று. இன்னொன்று, இந்த கொலைக்காக கூலிப்படைக்கு 18 லட்சம் ரூபாய் கொடுத்ததா போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. அப்படின்னா அதை கொடுத்தது யாரு அப்படிங்கிற கோணம் இரண்டு. மூன்றாவது, இங்க தீபக் ராஜா காதலித்த காதலி ஆரோக்கிய செல்வி, அந்த பெண்ணை காதலிச்சாலே மரணம் நிச்சயம் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இன்னொரு வகையான ஒரு பேச்சும் நிலவிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா சுப்பிரமணியபுரம் படம் ஸ்டைல்ல இந்த கொலை நடந்துச்சா அப்படிங்கக்கூடிய கோணத்திலையும் இந்த விவாதம் எழுந்துட்டு இருக்கு. போலீசாருடைய விசாரணை கோணம் அப்படியும் போயிட்டு இருக்கு. இந்த 3 கோணங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தீபக் ராஜா, தீபக் ராஜாவை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி வாகைக்குளம் பகுதியை சேர்ந்தவர். ஒரு காலகட்டம் வரைக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் கிட்ட ஒருங்கிணைந்த அந்த திருநெல்வேலி பகுதிகளில் ரொம்ப வலுவான நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா பசுபதி பாண்டியன். பசுபதி பாண்டியன் அந்த ஜாதி ரீதியா அந்த மக்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் முன்வரிசையில வந்து நிற்கக்கூடியவராகவும் இருந்தாரு. அரசியல் உபாயத்திலேயே அவரு களத்துல இருந்தாரு. ஆனா 2011 சட்டமன்ற தேர்தலில் அவர் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பில் திருநெல்வேலி தொகுதியிலையும் போட்டியிட்டு தோல்வியும் அடைஞ்சிருந்தாரு. ஒரு காலகட்டத்துல திருநெல்வேலி தூத்துக்குடியில அவர் ரொம்பவே கோலோச்சிக்கிட்டும் இருந்தாரு. அப்பதான் தூத்துக்குடி மாவட்ட போலீசாரால நீங்க இங்க இருந்தீங்கன்னா உங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு, நீங்க திருநெல்வேலிக்கு போயிருங்க அப்படின்னு சொன்னதுனால அவர் தூத்துக்குடியில இருந்து தன்னுடைய இலாகாவை மாத்திட்டு திருநெல்வேலிக்கு வர்றாரு. திருநெல்வேலியில மூன்றடைப்பு பக்கத்துல இருக்கக்கூடிய வாகை குளத்துலதான் போய் பசுபதி பாண்டியன் குடியேறாரு. அதே வாகை குளத்துல இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களுக்கும் அன்றைக்கு ரோல் மாடலாகவும் மாறுகிறது பசுபதி பாண்டியன். ஒரு பக்கம் அவர் ஜாதி ரீதியா அந்த சமூகத்தினுடைய தலைவரா முன்னிலைப்படுத்தப்படுறாரு. இன்னொரு பக்கம் அந்த ஜாதியினருக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே பசுபதி பாண்டியன் களத்துக்கு போறாரு, கிரவுண்ட்ல நிக்கிறாருங்கிறதுனால அவர் பின்னாடி ஏராளமான இளைஞர்கள் போய் சேர்றாங்க. ஆனா பசுபதி பாண்டியன் இதனை மையமா வச்சு ஏராளமான கொலைகள் பண்றாரு, நிறைய வழக்குகளையும் அவர் சந்திக்கிறார். இன்னும் சரியா சொல்ல போனா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக களத்துல நின்ற போராளியா அந்த சமூக மக்களால அவர் பார்க்கப்படுறார். இதற்கிடையில தான் சுபாஷ் பண்ணையார் தரப்புக்கும் பசுபதி பாண்டியன் தரப்புக்கும் பிரச்சனையும் ஏற்படுது. அதுல பசுபதி பாண்டியன் தரப்பினுடைய ஆட்கள், பசுபதி பாண்டியன் நம்புற மாதிரியான ஆட்கள்லாம் சுபாஷ் பண்ணையாரினுடைய தாத்தாவையும் அவருடைய அப்பாவையும் கொலை செய்து, அதுவும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்கும் நாடார் சமூக மக்களுக்கும் இடையிலான ஒரு பிரச்சனையா, பசுபதி பாண்டியனுக்கான பிரச்சனையா அது மாறி நிற்குது. பசுபதி பாண்டியன் கடந்த 2012ஆம் ஆண்டு கொலை செய்யப்படுறார். அவர் கொலை செய்யப்பட்டதற்கு பின்பு அவர் இடத்தை பிடிக்கக்கூடிய இடத்துல ரேஸ்ல வந்து நிக்கிறாங்க தீபக் ராஜாவும் அதே பகுதியை சேர்ந்த முத்துமனாவும். இதுல அவருடைய காதலிய இதுல குற்றச்சாட்டுல சிக்கியிருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, தீபக் ராஜாவினுடைய காதலி, அதாவது செல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண், அவர் வல்லநாடு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் சட்டக்கல்லூரியில சட்டம் சேர வைத்து படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதே மாதிரி அந்த பெண் முதன் முதல்ல களக்காடு பகுதியை சேர்ந்த, அவரும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அந்த பெண்ணு. அவர் முதன் முதல்ல களக்காடு பகுதியை சேர்ந்த மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒருவரை காதலிச்சாரா. அது வீட்டுல இருந்து கடுமையான எதிர்ப்புகள்லாம் மீறி முத்துமனோ போன்றவர்கள் தலையிட்டு, தீபக் ராஜா போன்றவர்கள் தலையிட்டு தான் அந்த காதல் பிரேக்கப் ஆச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மேட்டர்ல பெரிய ஹீரோ மாதிரி அவர் பார்த்தது முத்துமனோ தான் பார்த்தாரு. அதற்கு பின்பு முத்துமனோவுக்கும் ஆரோக்கிய செல்வி என்று சொல்லக்கூடிய நீங்க தீபக் ராஜாவினுடைய காதலியா இருக்கக்கூடிய ஆரோக்கிய செல்விக்கும் காதல் வயம் ஏற்படுது. இதெல்லாம் போலீஸ் ரிப்போர்ட்லயே அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. சோ முத்துமனோவும் ஆரோக்கிய செல்வியும் காதலிக்கவும் தொடங்குறாங்க. இந்நிலையில தான் முத்துமனோ சிறைச்சாலையில வைத்து கொல்லப்படுறாரு. பாளையங்கோட்டை சிறையில வைத்து கொல்லப்படுறாரு. அவரை கொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராக்கெட் ராஜாவினுடைய மிக நெருங்கிய கூட்டாளிகள்ல ஒருவரா இருக்கக்கூடிய ஜேக்கப் அப்படிங்கிறவரு கொலை பண்றாரு. சோ அந்த முத்துமனோ இறப்புக்கு பின்பு இந்த ஆரோக்கிய செல்வியினுடைய பார்வை யாரை நோக்கி திரும்புது அப்படின்னு பாத்தீங்கன்னா தீபக் ராஜாவை நோக்கி திரும்புது. தீபக் ராஜா அவரை காதலிக்க ஆரம்பிக்கிறாரு. தீபக் ராஜாவும் ஆரோக்கிய செல்வியும் சேர்ந்து காதலர்களாக மாறி போறாங்க. இதற்கிடையில தான் முத்துமனோ ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு தீபக் ராஜா கிட்ட, எப்படியாவது என்னுடைய காதலிய லா காலேஜில் படிக்க வைப்பேன், அவளை ஒரு வக்கீலாக்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால தீபக் ராஜாவும் அதே மாதிரியா ஃபாலோ அப் செய்து அவரை வந்து சட்டக்கல்லூரியில சேர்த்திருந்தாரு. ஒரு வல்லநாட்டுல கூடிய தனியார் சட்டக்கல்லூரியில படிச்சு வந்தார். இந்த நிலையில தான் வைரமாளிகை ஹோட்டல் வாசல்ல திருநெல்வேலியில கேடிசி நகர் பகுதியில் கூடிய வைரமாளிகை ஹோட்டல் வாசல்ல வச்சு இவர் இறந்து போறாரு. தீபக் ராஜா 6 பேர் கும்பலால கொடூரமா கொலை செய்யப்படுறாரு. அப்ப அவருடைய காதலி ஆரோக்கிய செல்வி அந்த உணவகத்துக்குள்ளதான் இருக்காங்க. இவர் ஹோட்டலுக்குள்ள வராரு, தனிமையில வராருங்கிறது எப்படி வெளியில கசிஞ்சிச்சு அப்படிங்கக்கூடிய சந்தேகத்தினுடைய பின்னணியில தான் ஆரோக்கிய செல்வி அந்த வழக்குல விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் தான் காதலி. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல ஆரோக்கிய செல்வியினுடைய சித்தப்பா மகன் ஒருவருக்கும் அவருடைய சகோதரர் ஒருவருக்கும் தீபக் ராஜாக்கும் ஒரே சமூகமா இருந்தா கூட அவங்களுக்கும் கருத்து முரண்கள் இருந்துச்சு. அதனால இவர் இன்ஃபார்மரா செயல்பட்டு இருப்பாரா, இவர் இங்க வர்றாரு அங்க வர்றாருன்னு சுப்பிரமணியபுரம் படம் ஸ்டைல சொல்லியிருப்பாரா அப்படிங்கக்கூடிய கோணத்திலையும் போலீசார் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னொன்னு, இந்த கொலை வழக்குல 4 பேர் கைது செய்யப்பட்டதாலும் கூட இந்த 4 பேரும் கூலிப்படையை சேர்ந்தவங்க தான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல ஏற்கனவே 2 தரப்பினருக்கு இடையில தீபக் ராஜாக்கு சண்டை இருக்கு. ஒன்று சுபாஷ் பண்ணையார் ராக்கெட் ராஜா டீமோட அவருக்கு அந்த பசுபதி பாண்டியன் காலத்துல இருந்தே இருக்கக்கூடிய மோதல். இன்னொன்று வல்லநாடு பகுதியில ஒரு தாத்தா பேரன் கொலை செய்த வழக்கு, தாமிரபரணி ஆற்றுல குளிக்க போற வடிவேல் முருகன் தொடர்புடைய ஒரு வழக்கு. அந்த வழக்குல பார்த்தா முக்குலத்தோர் சமூக மக்களோடையும் அவருக்கு விரோதம் இருக்கு. சோ இந்த 2 சமூக மக்கள்ல யாரு சொல்லி இந்த கூலிப்படை வந்தாங்க, அல்லது இந்த 2 சமூக மக்கள் அப்படிங்கறத நான் குறிப்பிடுறது வந்து இந்த 2 சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலருடைய தூண்டுதல். ஏன்னா இந்த 2 சமூகத்திலையும் ஒரு சிலருக்கும் இவருக்கும் பிரச்சனை இருந்தது. அந்த பிரச்சனையினுடைய அடிப்படையில வந்தாங்களா அப்படிங்கக்கூடிய அடிப்படையிலையும் விசாரணை போயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல அவருடைய காதலியவே போலீசார் வந்து சந்தேக வலயத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. சுப்பிரமணியபுரம் படம் ஸ்டைல இந்த கொலை நடந்துச்சா அப்படிங்கிறதும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் இந்த வழக்கினுடைய ஒவ்வொரு கட்ட நகர்வுகளையும் நம்ம வீடியோல பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்க. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.